பத்து லட்சம் தேர்வர்கள் இவ்வாண்டு T N P S C தேர்வு எழுதுகின்றனர். ஒவ்வொரு தேர்வு மையத்திலும் ஆயிரம் தேர்வர்கள் தேர்வு எழுதினால் எத்தனை தேர்வு மையங்கள் தேவை? ஓகே, இப்போ T N P S C group ஃபோர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் எழுதுவாங்க. அது எத்தனை லட்சம் நமக்கு அது இருபது லட்சம் முன்னாடியே போச்சு, இருபது லட்சம் இருபத்தி நாலு லட்சம் மேலே போய்கிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அதனால அப்ளை பண்ணுறவங்க எண்ணிக்கை அதிகமாகிட்டே தான் இருக்கும். ஸோ படிக்கிறவங்க எண்ணிக்கை வந்து நார்மலாக எப்பயும் போல தான் இருக்கும். ஸோ அதனால் படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் கரெக்டாக நீங்கள் கன்சிஸ்டன்சியாக படிச்சுட்டு வந்தாலே போதும், நல்லாவே மார்க் ஸ்கோர் பண்ணலாம், எந்த ஒரு மாற்றமும் நடக்காது. ஸோ நீங்கள் உங்களுடைய படிக்கிறத மட்டும் மாற்றிக்காதீங்க. ஸோ ஓகே, எவ்வளோ வேணால் அப்ளை பண்ணுறாங்க, நம்ம தேவையே கிடையாது. ஓகே, ஸோ ஓகே, இப்போ இந்த கொஸ்டினுக்குள்ள வரலாம். பத்து லட்சம் தேர்வர்கள், ஆயிரம் தேர்வு மையங்கள் இருக்கு. ஓகேவா? ஓகேவா? பத்து லட்சம் தேர்வுகள் இருக்காங்க, ஒவ்வொரு மையத்திலும் ஆயிரம் தேர்வுகள் இருக்க போறாங்க. அப்ப மொத்தம் பத்து லட்சமா? அப்ப பத்து லட்சம் எழுதிக்கோங்க. ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம் வகுத்தல். ஒரு மையத்துக்கு எவ்வளோ? ஆயிரம் பேரா? அப்ப ஆயிரத்தால வகுங்க. ஓகேவா? அப்ப பத்து லட்சத்தை ஆயிரத்தால வகுத்தோம்னா எத்தனை தேர்வு மையம் இருக்குன்னு நமக்கு கிடைக்க போகுது, அவ்வளவுதான். ஓகே, இப்ப அடிங்க. மூணு ஜீரோவுக்கு மூணு ஜீரோ. அப்ப ரிமைனிங் என்ன இருக்கு? ஆயிரம். அப்ப எத்தனை தேர்வு மையங்கள் எனக்கு தேவை? ஆயிரம் தேர்வு மையங்கள் எனக்கு தேவை, அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்களோ அதை அந்த ஆயிரத்தால வகுத்தோம் அப்படின்னா அத்தனை தேர்வு மையங்கள் நம்மளுக்கு கிடைச்சிரும், அவ்வளவுதான்.